அஸ்ஸலாமு அலைக்கும். நான் டாக்டர் ஹபீப் அகமது, MD Paediatrics, குழந்தைகள் நல மருத்துவர். நான் நாமக்கல்ல இருந்து வரேன். ஆக்சுவலாக என்ன, அதான் நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். அப்படி செய்யணும்னா எப்படி செய்யறது? ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் வந்து எல்லாருமே நம்ம ஜக்காத்து சதக்கா, நம்ம சமுதாயம் போல ஃபண்ட் ஃப்ளோ ஆகிற சமுதாயம் எதுவுமே கிடையாது. ஆனால் அதை வந்து எப்படி முறைப்படுத்துறது அப்படிங்கிறப்ப எனக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நாமக்கல்ல வந்து போன வருஷம் இந்த மஸ்ஜித் சேவை குழுவை நாங்கள் ஆரம்பித்தோம். ஸோ இது ஒரு சிறந்த பிளாட்ஃபார்மாக இந்த மஸ்ஜித் சேவை குழுவை பார்த்தோம். ஸோ இதில் என்னன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்மளோட சேவைகள், நம்ம கொடுக்கக்கூடிய காசுகள் நம்ம தேவை உள்ளவங்களுக்கு போய் சேர்ந்துச்சு. ஸோ மஸ்ஜித் சேவைக்குழுவில் இருக்க அனைத்து ஆக்டிவிட்டீஸுமே நாங்கள் வந்து ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக நாங்கள் என்ன செய்யணும்னு நினச்சோம்னா, நம்ம சமுதாயம் பின்தங்கி இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட படிப்பு தான். படிப்பில் வந்து நம்ம சமுதாயம் ரொம்ப பின்தங்கி இருக்கு. ஸோ இலவசமாக ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பித்தோம். அதில் சுமார் 85 குழந்தைங்க இப்போ படிச்சிட்டு இருக்காங்க. வேற மதத்தை சேர்ந்தவர்கள் 29 பேரும், நம்ம மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு 50 பேர் இப்போ தற்சமயம் படிச்சிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இனிஷியலாக நாங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th வரைக்கும் டார்கெட் பண்ணோம். இந்த வருஷம் 9th add பண்ணியிருக்கோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டாக நடக்கக்கூடிய பிரச்சனை வந்து ஹிந்தி முன்மொழி பிரச்சனை, இந்த இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ நாங்கள் போன வருஷமே என்னன்னா நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸை எங்களோட டியூஷன் சென்டரில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து CBSE school வரைக்கும் படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் இருக்காங்க. எல்லாத்துக்குமே இலவசம் தான். பட் ஆனால் 3 டீச்சர்ஸ் போட்டிருக்கோம். 3 பேருமே CBSE school teachers. நல்ல சேலரி கொடுத்து நல்ல பெய்டா மஸ்ஜித் சேவைக்குழு மூலமாக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சனிக்கிழமையான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஹிந்தி கிளாஸ், அதாவது கார்பரேஷன் ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து பிராத்மிக் எக்ஸாம், இது மாதிரி எக்ஸாம்ஸ் வந்து எழுதுறதுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஹேண்ட் ரைட்டிங், இது மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து டியூஷன் விஷயத்தில் ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம். மற்றபடி நம்ம மருத்துவ சேவைகள் இதில் வந்து முக்கியமாக வந்து நாங்கள் செஞ்சோங்கிறத விட அஸ் அ டாக்டரை நான் ஒன்று இங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, மேபி நான் ஒரு 2 மினிட்ஸ் எக்ஸிட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஒரு டாக்டரா நாங்கள் வந்து முஸ்லீம் மெடிக்கல் ஃபவுண்டேஷன்ட்டு எல்லா டாக்டர்ஸும் தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து இது ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸாக வந்து ஒரு இது நடந்துட்டு இருக்கு, ஒரு ஆக்டிவிட்டீஸ். அதாவது நம்ம சமுதாயத்துக்கு சேவை பண்ணணும், என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிற மாதிரி சேர்ந்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்குள்ளே போனோன்னா இன்டெப்த் அது டைம் நிறைய ஆகிடும். பட் இதில் எந்த ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, எங்கள்கிட்ட என்கிட்ட வந்து என்கிட்டையும் சரி, எங்கள் ஊரில் டாக்டர் காஜா மீது நியூராலஜிஸ்ட் இருக்காங்க, இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எங்கள்கிட்ட வந்து ஒரு மருத்துவ உதவின்ட்டு வராங்க, சரிங்களா? அதை வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச MMF மூலியமோ முறைப்படுத்தி செய்கிறப்ப பயங்கர தடுமாற்றம் எனக்கெல்லாம். இதை எப்படி இப்போ ஒருத்தர் சர்ஜரிங்கிறாரு, இங்கே கேட்டால் முடியல, அங்கே கேட்டால் முடியல, ஃப்ரெண்ட்ஸை கேட்டால் முடியல. ஒருத்தர் சொல்றாரு பட்டுக்கோட்டைக்கு வாங்க நான் ஃப்ரீயாக பண்ணி விடுறேங்கிறாரு. நாமக்கல்ல இருந்து நான் பட்டுக்கோட்டை போக பார்க்கறதுக்கு ரெடியாக இல்லை.
அல்லாஹ் அக்பர், இது யாரும் நம்ப மாட்டீங்க. இப்ராஹிம் சாப் ஃபோன் பண்ணுவேன், ஆஜியார் மாதிரி ஒரு சின்ன இது சர்ஜரி இந்த மாதிரி பேஷண்ட் கேட்குறாங்க, பட்டுக்கோட்டைக்கு போனால் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்கிறாரு, ஒரு டாக்டர் சென்னையில் பண்ணுறேங்கிறாரு, என்ன பண்ணலாம்? ஏன் டாக்டர் சார் பட்டுக்கோட்டை சென்னை, நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க, அந்த நம்பர் அனுப்பிச்சு விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னாரு. ஒரு மணி நேரத்தில் சேலத்திலேயே நாமக்கல் பேஷண்ட் சேலத்தில் இலவசமாக சர்ஜரி. இது வந்து மஸ்ஜித் சேவை குழுனால மட்டும்தான் முடியும். அதாவது இந்த நெட்வொர்க் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்க. இந்த நெட்வொர்க் வந்து ஒரு டாக்டர்ஸால எங்களால முடியல. இதை வந்து நான் ஓப்பனா இந்த இதுல வந்து நாங்க ஏத்துக்கிறோம், சொல்றேன். இதை வந்து நிச்சயம் இது ஒரு பெரிய சாதனை. அடுத்தது வந்து இந்த எஜுகேஷன்ல வந்து அடுத்த ரிஃபார்மிட்டிஸ் நாங்கள் ஒன்று கொண்டு வரோம்னு நினைச்சிருக்கோம். அது என்னன்னா, இப்போ வந்து ஏரியா வைஸ் இப்போ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒளிரும் ஈரோடு அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மாசம் 12-13 லட்சம் சையத் ரஃபி ஹஜா ஆடிட்டர் இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவட்ட ரீதியா நம்ம சமுதாயத்திலேயோ இல்லை ஒரு எஜுகேஷன்ல ஒரு ரிஃபார்மிட்டி கொண்டுட்டு வரணும்னா இது வரைக்கும் நம்மளால முடியல, எங்கேயோ ஒரு விஷயம் லேக் ஆகுது. ஸோ இப்போ நாங்கள் இந்த ரஹ்மானியா 30 இந்த எக்ஸாம் வந்து லாஸ்ட் இயர் நம்ம எல்லாருமே நடத்தினோம். அவங்கவுங்க ஊர்ல சென்டர் போட்டு பெஸ்ட் ஸ்டூடெண்ட் செலக்ட் பண்ணி அனுப்பணும், இது பண்ணோன்ட்டு. ஸோ அதுலேயும் நிறைய ஃபீட்பேக்ஸ் இதெல்லாம் வந்துச்சு. அதுக்குள்ளேயும் நான் என்ன டெப்த் போக விரும்பல. ஸோ இப்போ நம்மளோட டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா MSK ஒரு பிளாட்ஃபார்மாக வச்சுக்கிட்டு, ஸோ நம்ம அதாவது ஏற்கனவே இப்போ வந்து 5000 சீட்ல வந்து 3.5% ஏதோ ஒதுக்கீடுல முஸ்லீம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துடுறாங்க. ஆனால் மீதி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயம் ரொம்ப ஒரு இது ஒரு உதாரணத்துக்கு நான் டாக்டர் இதை சொல்றேன், ரொம்ப பின்தங்கி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்மளோட டார்கெட் என்னன்னா அந்தந்த மாவட்டத்தில் ஒரு 4 குழந்தைங்க 5 குழந்தைங்க சிறப்பாக படிக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் பிரைவேட்டாக இருக்கட்டும், நல்லா மார்க் கூடியவங்களை அவங்கள கரெக்டாக மோல்ட் பண்ணி இப்போ நம்ம டார்கெட் என்னன்னா தமிழ்நாட்டு லெவலில் ஒரு பெஸ்ட் ஸ்கூல், அதில் ரஹ்மானி 30 இல்லை அது மாதிரி ஸ்பீடு ஆகாஷ் இது மாதிரி ஒரு நல்ல கோச்சிங் சென்டரோட அஃபிலியேஷன் வச்சு நம்ம வந்து அடுத்த லெவல் நம்ம வந்து சமுதாயத்தை கொண்டு போகணும்னா, ஸோ இது ஒரு ப்ராஜெக்டாக வந்து இப்ராஹிம் சாப்ட்ட சொல்லியிருக்கோம், MMFலையும் பேசிட்டு இருக்கோம். இன்ஷால்லா இதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் இதுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.